வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் Kadaikuttythambi. நம்ம இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, கேஸ் அடுப்புல பர்னர் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த பர்னரை எப்படி நீங்க ஈஸியான முறையில கிளீன் பண்ணலாம் தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிருவோம். வீடியோக்குள்ள போகும்போது நம்ம Kadaikutty Thambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க உறவுகளை. எது டவுட்னாலும் நம்ம வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உங்களுக்கு நான் ரீப்ளை பண்றேன். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல வந்து கேஸ் அடுப்பு வந்து சிம்ல வச்சு ஆஃப் ஆகிறதுக்கு வீடியோ போட்டிருக்கோம். கறி பிடிச்சாலும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து இன்னைக்கு வந்து பர்னரை கிளீன் பண்ற மாதிரி தான் வீடியோ போட போறோம். இந்த பர்னரை கிளீன் பண்றதுனால நமக்கு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கேஸ் செலவு மிச்சமாகும். ஏன்னா ஒரு 4-5 நாளைக்கு எக்ஸ்ட்ராவும் வரும். ஏன் எதனால சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, கேஸ் அடுப்பு பர்னரை பாத்தீங்கன்னா இப்போ ஃபுல்லா பாருங்க, இது வந்து ஆரம்பத்துல வாங்கின மாதிரி இருக்காது. ஃபுல்லா கறி பிடிச்சி இந்த மாதிரி பிளாக் கலர்ல இருக்கும். ரெண்டு பர்னரும் பாருங்க, ரெண்டுமே பிளாக் கலர்ல இருக்கும். இந்த பிளாக் கலர் தான் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து தீ வந்து இன்னும் நல்லாவே நமக்கு எரியும். அடப்பு கிடப்பு இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரா எரியும். நம்ம கேஸ் செலவும் கொஞ்சம் மிச்சமாகும். இதை கிளீன் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துல வந்து ஃபுல்லா கொதிக்க கொதிக்க வெந்நி வச்சுக்கிடுவோம். வெந்நி வச்சதுக்கு அப்புறம் நம்ம கடையில வந்து ஒரு ஈனோ பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கோம். ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டுல இருக்க ஒரு எலுமிச்சம்பழம் ஏதாவது எடுத்துக்கோங்க, இல்லாட்டா ஒரு பீஸ் மட்டும் வாங்கிக்கோங்க, கடையில வாங்கிக்கோங்க. இந்த ஒரு 3 பொருள் போதும். அப்புறம் பல்லு விளக்குற பேஸ்ட்டும் கொஞ்சம் போடணும். அது எல்லா வீட்லயுமே இருக்கும். பல்லு விளக்குற பேஸ்ட் வந்து எல்லா வீட்லயும் இருக்கும். அதை கொஞ்சம் எடுத்துக்கிறோம் உறவுகளை. இப்போ வந்து நம்ம கொதிக்கிற மாதிரி வெந்நியை நம்ம பத்த வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ வெந்நீர் நல்லா நம்ம கொதிக்க வச்சாச்சு. கொதிக்க வச்சு இப்போ அப்படியே அந்த சட்டி எடுத்து கீழே வச்சு ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து நமக்கு வெந்நீர் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கீழே இறக்கி வச்சுக்கிடுவோம். இது துணியை வச்சு பார்த்து பத்திரமா கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வச்சுக்கிடுவோம். இப்போ வச்சுட்டோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரெண்டு பர்னர், அந்த ரெண்டு பர்னர் நமக்கு அழுக்கா இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு பர்னரையும் நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த ரெண்டு பர்னர் எடுத்துக்கிடுவோம். இந்த பர்னர் எடுத்து இப்போ நம்ம வெந்நி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வெந்நிக்குள்ள அப்படியே பர்னரை போட்டுருங்க. பார்த்து போடுங்க, தெரிச்சிரும். இந்த மாதிரி தெரிச்சிரும். வேற எல்லாரும் பாத்திரம் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அந்த பாத்திரம் வச்சுக்கணும், சூடும் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இப்படி கொதிக்க பாருங்க. ஏன்னா இன்ன வரைக்கும் அதுல ஹீட் கிடந்துச்சு, அதனால அந்த மாதிரி கொதிக்குது. நமக்கு வந்து வீட்டில் இருக்க கொஞ்சம் கல் உப்பு இதுல போட்டுக்கோங்க. இப்படி தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டால் போதும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கிழிச்சிருக்க ஈனோ பாக்கெட்டு நம்ம இங்கே வாங்கியிருக்கோம்ல ஈனோ பாக்கெட்டு, ஈனோ பாக்கெட்டையும் உள்ள போட்டுக்கோங்க. இப்போ எப்படி வருதுன்னு பாருங்க. இப்போ ஈனோ பாக்கெட் நம்ம போட்டோம். ஈனோ பாக்கெட் போட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து அறுத்து புழிஞ்சு விட்டுக்குருவோம். எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்குருவோம். ஒரு பழத்தை ஃபுல்லாமே புழிஞ்சு விட்டுருங்க. இதில் இந்த மெத்தடை யூஸ் பண்ணீங்கன்னா உங்க பர்னர் வந்து சூப்பராக நல்லா ரொம்ப நல்லா க்ளீன் ஆயிரும். அப்புறம் லாஸ்டா ஒரு பொருள் என்ன எடுக்க போறேன் பார்த்தீங்கன்னா கோல்கேட். ஏன்னா இதுலதான் அதிகமாக சால்ட் இருக்குன்றாங்க. நம்ம பல்லே வெள்ளையாகுது, இது வெள்ளையாகாதான், இதையும் போட்டுக்குருவோம். இதையும் கொஞ்சம் பிதுக்கி விட்டுக்கோங்க.
இதையும் கொஞ்சம் பிதுக்கி விட்டுட்டு இது என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம மூடி வச்சிருவோம். மூடி போட்டு மூடி வச்சிருவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் பாருங்க கரையெல்லாம் பாதி கரை போயிடுச்சு. இப்போ இதை வந்து தேய்ச்சாலே நமக்கு போயிடும். அதுக்கு தான் நம்ம கம்பி நாரும் சோப்பும் விளக்குற சோப்பும் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம். ரெண்டு பர்னரையும் பாருங்க, நமக்கு வந்து உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ வந்து கம்பி நாரை வச்சு நம்ம தேய்க்க போகிறோம். கரையெல்லாம் தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம். 3 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டு இப்படி கம்பி நார் சோப்பு நுரைய வச்சு சோப்பில் நுரைய வச்சுட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்படி கம்பி நாரை வச்சு நல்லா அப்படியே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க எவ்வளோ அந்த அழுக்கு எவ்வளோ வந்திருக்கும் பாருங்க. கழுவிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ எவ்வளோ போயிருக்கும் பாருங்க. இந்த கரைக்கும் இந்த கரைக்கும் வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக நம்ம க்ளீன் ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கோங்க. கரை எல்லாமே நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகுது. இந்த முறையில் பண்ணீங்கன்னா நீட்டாக இருக்குது. ஊற போட்டுக்குவோம். ஊற போட்டு இதை எடுத்துட்டு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணீங்கன்னா உங்கள் பர்னர் வந்து சூப்பராக இருக்கும். எப்பயுமே நல்லா இருக்கும், கறியே பிடிக்காது, எப்பயுமே நீட்டாக சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த பர்னர் பாருங்க எவ்வளோ சூப்பராக க்ளீனாக இருக்கும் பாருங்க. இந்த பர்னர் பாருங்க எவ்வளோ பழைய பர்னர் சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் தான் யூசேஜ், அதுக்கு மேலே இல்லை, ஒரு 6 மாதம் யூஸ் ஆகிருக்கும். ஆனால் இதுதான் வருஷ கணக்கில் யூஸ் ஆகிக்கிட்டு இருந்திருக்கு பார்த்துக்கோங்க. இப்படி மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணீங்கனாலே இந்த உங்களுக்கு வந்து இந்த பளபளப்பு கிடச்சிரும். ஓகேங்களா? இதே நம்ம இன்னும் க்ளீன் பண்ணிக்கிறோம். இன்னும் க்ளீன் பண்ணால் நல்லா போயிடும். சூப்பராகவும் நல்லா க்ளீன் பண்ணுங்க. பாருங்க எப்படி சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இது வந்து பல வருஷமா யூஸ் பண்ணது. இப்போ பாருங்க நல்லா நமக்கு கறி எல்லாமே மேலே இருக்க கறி எல்லாமே போயிருச்சு. இது பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் தான் இருக்கும் யூஸ் பண்ணி. இதுவுமே மேலே இப்போ சூப்பராகிடுச்சு. இப்படி புது பர்னர் வாங்கினதுலேருந்து இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே இந்த மாதிரி இந்த இதே கலர்ல இருக்கும்.
ரொம்ப பழசானதுக்கு அப்புறம் நீங்க யூஸ் தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பாருங்க, இந்த ரெண்டு பர்னரை பாருங்கன்னா, இது வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஆச்சு மாத்தி புது பர்னர் செட்டோட மாத்தணும் அந்த அடுப்புக்கு. இது வந்து பழசு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம், 2 வருஷம், 2-3 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு இந்த பர்னர் போட்டேவும். இது பாத்தீங்கன்னா 6 மாசம் ஒருக்க உங்க புது பர்னர்ல இருந்து போட்ட ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்க நீங்க கிளீன் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி அப்படியே இருக்கும், உங்களுக்கு புதுசு வாங்காம இருக்கும். இதுவும் பாருங்க, நல்லாவே இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ சூப்பராகவே நமக்கு வந்து கரையெல்லாம் போயிருச்சு. இதே மாதிரி உங்க வீட்டுல ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல ஹோல்ஸ் இருக்கும் பாத்தீங்கன்னா, இது வந்து ஊக்க வச்சு ஒவ்வொரு ஹோல்ஸையுமே நமக்கு ஓட்டை எடுத்து விடுங்க. அதுல வந்து பிசுனு கிசுன்னு அடைச்சிருந்தாலும் நமக்கு வந்து வந்துரும். இப்படி நல்லா நீட்டா க்ளீன் பண்ணிட்டு போட்டு போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Kadaikutty Thambi சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க உறவுகளை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.